அரசாங்கத்தின் மூலியமா கிடைக்க வேண்டிய எந்த ஃபெசிலிட்டியும் கோரை பயிர் வச்சுக்கிறவங்களுக்கும் கிடையாது, கோரையை வாங்கி தொழில் செய்யற எங்களுக்கும் கிடையாதுங்க. கவர்மெண்ட்டே வந்து இலவச மின்சாரத்தை அறிவிச்சிச்சு. விசைத்தறி உரிமையாளர்களுக்கு இலவச மின்சாரம் ஐநூறு யூனிட் அறிவிச்சிச்சு, ஐநூறுல இருந்து எழுநூத்தி ஐம்பது யூனிட் அறிவிச்சிச்சு. இது பட்டு கொடுக்குறாங்க, மற்ற இதுங்களுக்கெல்லாம் கொடுக்குறாங்க. ஆனா பாய்க்கு மட்டும் இது பொருந்தாதுன்னு சொல்லிட்டு இப்போ வரைக்கும் கொடுக்கலங்க. சிரமங்கள் சொன்னா தொழில் செய்யறதே சிரமம் தான். இப்போ இன்னைக்கு இருக்கிற சுச்சுவேஷன் ஜிஎஸ்டி அரசாங்கத்தின் மூலியமா இன்னைக்கு முத்ரா கடன், அந்த கடன், இந்த கடன்றாங்களே, இந்த முத்ரா கடன்ல யாராவது ஒரு ஒரு ஆள் பாய் தொழில் செய்யறோம் வாங்கிக்கிறானா ஒரு அஞ்சு லட்சம், ஒரு பத்து லட்சம், ஒரு கோடி ரூபாய் வரைக்கும் கடன் அரசாங்கம் அறிவிக்குது. யாருக்காவது கொடுத்துக்குதான்னு பார்க்க சொல்லுங்க, யாருக்கும் கிடையாது. என் பேர் வந்து நிஜாமுதீன். வந்தவாசி ஆஷிக் மேட் இண்டஸ்ட்ரீஸ்ன்னு பேரில் ஒரு நிறுவனம் நடத்திக்கிட்டு வரேன். ஏறக்குறைய நாங்கள் மூணாவது தலைமுறையாக இந்த தொழில் செஞ்சுட்டு வரோம். இந்த தொழிலில் வந்து கை நெசவுல இருந்து எந்திரங்கள் மூலியமா தொழில் செய்கிற வரைக்கும் மூணு தலைமுறையிலையும் இதை தான் பண்ணிக்கிட்டு வரோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுக்கு பின்னால் தான் மிஷினரியெல்லாம் வந்தது. அதுக்கு முன்னால் வந்து மேனுவல் எல்லாம் வந்து ம மனிதர்களே கையை கை நெசவு போட்டு தான் பாய் தயார் பண்ணது. ஆனால் அந்த எழுபதுக்கு பின்னால் என்ன ஆயிடுச்சுன்னா மிஷின்லாம் வர வர ஆரம்பித்த உடனே கை நெசவு சுத்தமாக அழிஞ்சு போயிடுச்சு. இப்போ மிஷினில் தான் உற்பத்தி பண்ணிக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கோம். அதான் சார், இந்த இப்போ வந்து டாக்டருங்களே வந்து ஆர்த்தோ ஸ்பெஷலிஸ்ட் எல்லாம் இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, சின்ன போன் குழந்தைங்களுக்கு கூட கீழே பாயில் போட்டு படுக்க வச்சா அந்த எலும்பு வந்து பெண்ட் ஆகாமல் இருக்கட்டும் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி கர்ப்பிணி பெண்களுக்கு பிரசவ வேதனையிலேருந்து அவங்களுக்கு கொஞ்சம் ஒரு தீர்வா தீர்வு கிடைக்குதுன்னு சொல்லிட்டு ஆர்த்தோ இதெல்லாம் சொல்கிறாங்க. ஆர்த்தோ சம்மந்தப்பட்டவங்க பாயை போட்டு கீழே படுத்தாங்கன்னா அவங்க ஹெல்த்தும் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க எல்லாமே டாக்டருடைய இது அறிக்கை. கோரை புல் வந்து முதல்ல ஆரம்பமே வந்து எங்கள் ஊர் பக்கத்தில் இருக்கிற தென்னாங்கூர், வடநாங்கூர் இந்த மாதிரி இடத்துல தான் ஆரம்பம். ஆனால் தண்ணி பிரச்சனைன்றது வந்து வருஷம் பூரா தண்ணி இருந்தால் தான் கோரை பயிர் பண்ண முடியும். எங்கள் சைடு பக்கத்தில் இருக்கிற கோரையெல்லாம் வந்து நாங்கள் பயிரிடும்போது வருஷத்துக்கு ஒரு போகம் தான் அறுத்துக்கிட்டு இருந்தோம். ஆனால் தண்ணி வந்து லிமிட்டாக இருக்கும் இங்கே. இப்போ காவிரி படுகை டெல்டா மாவட்டங்களில் தண்ணி எப்போவுமே இருக்கிறதால அங்கே ரெண்டு போகம் அறுவடை ஆரம்பிக்கிறதால நம்ம ஊர்லேருந்து அந்த கோரையினுடைய விதை, அதாவது அதை எப்படி சொல்றதுன்னா அது கிழங்கு ஒரு முறை பயிரிட்டோம்னா ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு அந்த பயிரை வந்து நம்ம காப்பாற்றலாம். அறுவடை மட்டும் பண்ணலாமே தவிர திரும்பவும் பயிரிட வேண்டிய அவசியம் இல்லை. அதனால டெல்டா மாவட்டங்களில் தண்ணி பிரச்சனை இல்லாத இருக்கிறதால அந்த பக்கத்துல ரெண்டு போகம் அறுவடைக்கு தயாராகுது. ஒரு முறை பயிரிடுறது தான் முதல் கஷ்டம். ஆனா அந்த பயிரிட்ட பின்னால ஒரு ஆறு மாசத்துக்கு ஒரு அறுவடை வரும்போது கீழ்பாகத்துல ஒரு ஜான் விட்டுட்டு அறுவடை பண்ணிடுவோம். அறுவடை பண்ணிட்டு பண்ணிட்டோம்னாக்கா ஒப்பீடு பண்ணிடுறோம், மொத்தம் முடிச்சு பண்டல் அடிச்சு பண்ணிடுவோம். ஆனா திரும்பவும் பயிரிட வேண்டிய அவசியம் இல்லை. அந்த கோரை கிழங்கு வந்து கீழே தான் இருக்கும். நல்ல ஊறிக்கிட்டு இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம அந்த மருந்து போடுறது, எருவு இதெல்லாம் போடும்போது ஆட்டோமேட்டிக்காக திரும்பவும் அந்த ஹைட்டுக்கு வந்துடும். ஒரு பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் அந்த கோரை பயிரினுடைய விதை, அந்த கிழங்கு உயிரோடு இருக்கும். பதினஞ்சு வருஷத்துக்கு பின்னால் அதனுடைய சக்தி வீரியம் குறையும் போது விளைச்சல் குறைஞ்சிரும். அப்போ அந்த கிழங்கை மாற்றிட்டு புதுசாக போடுவாங்க. இந்த கோரை விளைச்சல் கீழேந்து மேல் மட்டம் வர்ற வரைக்கும் எஸ்சிலேருந்து வன்னிய சமுதாயத்திலேருந்து இஸ்லாமிய சமுதாயத்திலேருந்து மொத்த சமுதாயமும் ஒன்றா இருந்து இந்த பயிரை பயிரை வந்து காப்பாற்றணும்னா, இந்த கோரையை விளைச்சலுக்கு கொண்டு வந்து சேல்ஸுக்கு வரணும்னா இந்த மூணு சமுதாயமும் ஒட்டுமொத்த சமுதாயமும் இது ஒத்துழைச்சா தான் இந்த பயிரை வந்து நம்ம கொண்டு வர முடியும். இந்த ஒரே ஒரு பாய்க்கு எல்லா சமுதாய மக்களும் எங்களுடைய உழைப்பு இதில் இருக்கும். சமத்துவமா இந்த தொழிலை நாங்கள் செய்யறதால தான் இன்னைக்கும் தலைமுறை தலைமுறையா இந்த தொழிலை நாங்கள் காப்பாற்றிக்கிட்டோம். இந்த கோரையை கிழிச்சு காய வச்சு பெண்டல் ஆக்கணும் உடனே இது மிஷின் வச்சுக்கிறவங்களுக்கு சேல்ஸ் கொடுத்துருவோம். அவங்க எடுத்துக்கிட்டு போய் என்ன பண்ணுவாங்க, இந்த கோரை பண்டிலில் வந்து ரகம் பிரிப்பாங்க. சன்ன ரகம், மோட்டார் ரகம் அப்படின்றத பிரித்து எடுத்து அதில் நமக்கு தேவைப்படுற கலர் பாய் ஓட்டணும். வெள்ளையாவே மசூதிங்களுக்கு பாய் கொடுக்கணும், சர்ச்சுங்களுக்கு பாய் கொடுக்கணும். மசூதி சர்ச்சுக்கெல்லாம் பாய் கொடுக்கும்போது வெள்ளையாக கொடுப்போம். இப்போ வீட்டு உபயோகத்துக்கு கொஞ்சம் கலர் சேர்த்து கொடுத்தா அந்த கலர் கொஞ்சம் நல்லா இருக்கும். இல்லை ஃபுல் கலர், ஒரு சிலர் வந்து ஃபுல் கலர் கேட்பாங்க, பாய் முழுவதுமே கலராக எனக்கு வேணும்னா அந்த மாதிரியும் கொடுப்போம். முகூர்த்த பாய், மாப்பிள்ளை பெண்ணு ம மன நாள் அந்த பாய் பேர் போட்டும் பாய் கொடுப்போம். எல்லாத்துக்கும் ஈஸிங்க. இது வந்து பந்தி பாயிலேருந்து சாப்பாட்டு பாயிலேருந்து அரசாங்கத்துக்கு மூலம் கொடுக்க வேண்டிய அறிவொளி இயக்கம், ஹாஸ்பிட்டல் அரசு மருத்துவமனைங்க அறிவொளி இயக்கம், மற்ற ஆசிரமம், அனாதை ஆசிரமத்துக்கு கொடுப்பாங்க. இன்னும் கேட்டிங்கன்னா இப்போ அதிகமாக உபயோகப்படுறது நிவாரணம். ஒரு புயல் வந்தாலும் மழை வந்தாலும் உடனடி தேவைப்படுறது பாய், தலைக்காணி, பெட்ஷீட்டு தான். மற்றபடி வேற கொடுக்குற பொருள் எதுவாக இருந்தாலும் அவங்களுக்கு முதல்ல போய் எங்களுடைய பொருள் சேருதுன்னா அவங்கள காப்பாற்றக்கூடிய இது, அவங்களுக்கு கொஞ்சம் மன நிம்மதியை கொடுக்கறது இந்த பாய், தலைக்காணி, பெட்ஷீட்டு. ஆரம்பமே பாய் தாங்க முதல்ல முக்கியம். சார் இது அப்படியெல்லாம் கணக்கு பண்ண முடியாது. ஒரு பாய் தயாரிக்கிறதுக்கெல்லாம் பண்ண முடியாது. இப்போ நூலும் வந்து நாங்கள் வந்து பெண்டலாக தான் எடுப்போம், கோரையும் பெண்டலாக தான் எடுப்போம். ஒரு வண்டி கோரை எடுக்கிறோம், ஒரு லோடு கோரை எடுக்கிறோன்னா அந்த லோடு மட்டும் தான் நாங்கள் கணக்கு பார்த்து தான் பண்ணுவோம். லாபகரமாக தொழில் செய்யக்கூடிய தொழில் இது இல்லைங்க. இது வந்து எங்களை சார்ந்து இருக்கக்கூடிய எல்லா சமுதாய மக்களுக்கும் வேலையும் கொடுக்குறோம் நாங்கள். இப்போ நான் வந்து ஒரு தொழில் ஆஷிக் மேட் இண்டஸ்ட்ரீஸ்னு ஒரு நிறுவனம் நடத்திக்கிட்டு இருக்கிறேன்னா என்கிட்ட ஒரு பதினஞ்சு குடும்பம் வேலை செய்யுது. அந்த பதினஞ்சு குடும்பத்துக்கும் நாங்கள் வேலை கொடுக்குறோம். எங்களுக்கும் அதனால ஒரு மன நிம்மதி, பத்து பதினஞ்சு குடும்பத்துக்கு வேலை கொடுத்துண்டு இந்த வேலையை வந்து செய்யறதுக்கு மிஷினில் தயார் பண்ணுறோம். அது சாயம் ஏற்றத்துக்கு பண்ணுவோம், கலர் ஏற்ற.
அதை வெயிலில் போட்டு காய வச்சு அதை சின்ன சின்ன பண்டெல்லாம் மறுபடியும் கட்டுவோம். கட்டி அதுக்கப்புறம் வந்து மிஷினரியில் கொடுப்போம். மிஷினரியில் அந்த பாய் ஓடணுன்னே மிஷின் பாய் தயாராகி வெளியே வந்த உடனே அந்த ஃபினிஷிங்க்கு ரெண்டு பேர் விடுவோம். அந்த சைடு கட்டிங்கு, அந்த சைடு கட்டிங் முடிச்ச உடனே டைலர் வேலை. டைலர் முடிச்சுட்டான்னாக்கா அதுக்கப்புறம் ஒன்று ரெண்டு அந்த பிசுறு இருக்கும், அதை எடுத்து பெண்டல் ஆக்கி வச்சு ஃபினிஷிங்கில் முடிச்சிடுவோம். அவ்வளோதான் நடக்கிறது. இதுக்கு பாயை தயாரிக்கிறதுக்கு ஒரு இருபது நிமிஷம் ஆகுங்க. அதாவது பாயினுடைய தரத்தை பொறுத்து. இப்போ முகூர்த்த பாய் ஓட்டுறோம், மிஷினரியிலே இன்னைக்கு முகூர்த்த பாயும் போடுறோம். அதுக்கு முன்னே கையால் தான் போட்டுக்கிட்டு இருந்தோம், இன்னைக்கு மிஷினரியிலையும் வந்துடுச்சு. நார்மல் பாய் ஒரு மசூதி கொடுக்குறதோ ஒரு சர்ச்சுக்கு கொடுக்குறதோ வீட்டுக்கு உபயோகப்படுற பாய் எதுவாக இருந்தாலும் நல்ல குவாலிட்டி தயார் பண்ணும்போது பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் ஒரு பாய் தயாராகும்.
இப்போ பொண்ணு மாப்பிள்ளை போட்டோலாம் போட்டு தராங்க அந்த மாதிரி
சார் அந்த பாய் வந்து எப்படின்னா கையால் போடும்போது ஒரு வாரம் ஆகும் ஒரு பாய் போடுறதுக்கு. அந்த ஒரு பாயை போடுறோம்னா ஒரு அடி பாய் போடுவோம். அந்த பாயை போட்டு அந்த அந்த இதோட நூலோடு தூக்கி வெயிலில் உலர்த்துவோம். அது கொஞ்சம் நல்லா காஞ்ச உடனே அந்த பாயை நெருக்குவாங்க. நெருக்குவாங்கன்னா அது உயரமாக இருக்கிறது அகலமாக இருந்தது கொஞ்சம் அழுத்தம் கொடுப்போம்.
போட்டோ,
கொடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு வாரத்தில் போயிட்டு அந்த கிராஃப்ட்டு அந்த இதை போட்டு பேர் செட் பண்ணுவோம். அது செட் பண்ணி போகிறதுக்கு ஒரு வாரம் ஆகும். ஆனால் இன்னைக்கு மிஷினரி வந்ததால் ஒரே நல்ல பாய் தயாராகிடும்.
பொண்ணு மாப்பிள்ளை போட்டோ போட்டு
பொண்ணு மாப்பிள்ளை பேர் பேர் போட்டும் தயாராகும், மாப்பிள்ளையினுடைய போட்டோவையும் போட்டு தயார் பண்ணுற அளவுக்கு இன்னைக்கு டெக்னாலஜி வந்துச்சு. பட்டு பாயின்றது வந்து என்னன்னா நம்ம சைடெல்லாம் வந்து வந்தவாசியை சுற்றியோ இல்லை இங்கே இந்த டெல்டா மாவட்டத்தில் இருக்கிற கரூர்லேயோ இங்கே திருச்சி மாவட்டத்தை சேர்ந்த இடத்துலையோ பட்டுப்பாய் கிடையாது. இது வந்து பத்தமடை, திருநெல்வேலி பக்கத்தில் இருக்கிற பத்தமடையில இந்த கோரையினுடைய மேல் தோல், அதாவது அந்த கோரை எப்படி சொல்றதுன்னா அந்த மேல் தோலை மட்டும் பிரிச்சு எடுத்து அதுல சாயம் ஏற்றி அதுல போடுவாங்க. அது வந்து வெயிட்லெஸ். இப்போ எங்க பாய் ஒரு ஒரு பாய் ஒரு ரெண்டு கிலோ வருதுன்னா பத்தமடையில தயாரிக்கக்கூடிய அந்த பாய் ஒரு இருபத்தஞ்சு கிராம்ல அந்த பாய் தயாராகிடும். இருபத்தஞ்சுலேருந்து ஐம்பது கிராம் கூட இருக்கலாம் அந்த பாய். அது ரொம்ப நைஸா இருக்கும் அந்த பாய். ஆனா விலையை பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் ஒரு நூறு ரூபாய்க்கு பாய் கொடுக்குறோம், நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு பாய் கொடுக்குறோம்னா பத்தமடையில நீங்கள் அந்த பாய் எடுக்க போனீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு பத்தாயிரம் ரூபாய் வரைக்கும் கூட பாய் இருக்கு. அவங்க கல்யாண பாயும் இருக்கு, நார்மலாக படுக்கிற பாயும் வச்சுக்கோங்க. ஆனால் அந்த பத்தாயிரம் கொடுத்து யாருன்னா படுப்பாங்களா? படுக்க மாட்டாங்க. இந்த வந்த எங்கள் சைடு இருக்கிற பாய் தான் பெரும்பான்மை எல்லா மாநிலங்களுக்கும் தயார் தயாராகி எல்லா மாநிலங்களுக்கும் சப்ளை ஆகக்கூடிய இடம் வந்தவாசி. பாயின்னா எப்படி திண்டுக்கல்னா எப்படி பூட்டுக்கு பெருமையோ, திருநெல்வேலின்னா எப்படி அல்வாவுக்கு பெருமையோ, அந்த மாதிரி உலகம் பூரா பாயின்னா வந்தவாசி.
இந்த மாதிரி இங்கே அரசாங்கம் பார்த்தீங்கன்னா நெல் மற்ற பொருட்கள்லாம் நம்ம விவசாயம் பண்ண மாதிரி ஏதோ பாதிப்பு ஏற்பட்டாலோ லோனோ தராங்க.
ஆமாம், ஆமாங்க.
அந்த மாதிரி ஏதாவது இது
அது இப்போ இப்போ நீங்கள் கேட்டதுலேயே ஒரு முக்கியமானது என்னன்னு கேட்டிங்கன்னா, அரசாங்கத்தின் மூலியமா கிடைக்க வேண்டிய எந்த ஃபெசிலிட்டியும் கோரை பயிர் வச்சுக்கிறவங்களுக்கும் கிடையாது, கோரையை வாங்கி தொழில் செய்கிற எங்களுக்கும் கிடையாதுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, அரசாங்கத்தினுடைய கெசட்லேயே இதை கோரை புல் கிராஸ்ன்னு தான் வச்சுக்கிறாங்களே தவிர பட்டுக்கு கொடுக்குறாங்க, கரும்பு கொடுக்குறாங்க, நெல் கொடுக்குறாங்க, எல்லாத்துக்குமே அரசாங்கத்தினுடைய ஃபெசிலிட்டி கிடைக்குது. ஒரு பிரச்சனை, ஒரு அழிவு ஏற்படுது, ஒரு மழையாலேயோ வெள்ளத்தாலேயோ புயலாலேயோ அந்த பயிர் அழியுதுன்னா அதுக்கு நிவாரணத்துக்கு அரசாங்கம் ஹெல்ப் பண்ணுது. ஆனா இந்த கோரைக்கு மட்டும் அரசாங்கத்தினுடைய ஃபெசிலிட்டி ஒரு பர்சன்ட் கூட கிடையாதுங்க. இன்னும் ஒரு முக்கியமானது என்னன்னு கேட்டீங்கன்னா, கவர்மெண்ட்டே வந்து இலவச மின்சாரத்தை அறிவிச்சிச்சு. விசைத்தறி உரிமையாளர்களுக்கு இலவச மின்சாரம் ஐநூறு யூனிட் அறிவிச்சிச்சு, ஐநூறுலேருந்து எழுநூத்தி ஐம்பது யூனிட் அறிவிச்சிச்சு. இது பட்டு கொடுக்குறாங்க, மற்ற இதுங்களுக்கெல்லாம் கொடுக்குறாங்க. ஆனால் பாய்க்கு மட்டும் இது பொருந்தாதுன்னு சொல்லிட்டு இப்போ வரைக்கும் கொடுக்கலங்க. ஆனால் அரசாங்கம் கொடுத்து பதினஞ்சு வருஷம் ஆச்சு, விசைத்தறிக்கும் ஐநூறு யூனிட் கொடுங்கன்னு சொல்லிட்டு. இப்போ வந்துக்கிற அரசாங்கமும் நாங்களும் அதை கொடுப்போம்னு சொன்னாங்களே தவிர இன்னும் கொடுக்கல.
இந்த பாய் தொழில் செய்யறதுனால உங்களுக்கு என்னென்ன மாதிரி சிரமங்கள் இருக்கு?
ஏன் இந்த சிரமங்கள் சொன்ன தொழில் செய்யறதே சிரமம் தான். இப்போ இன்னைக்கு இருக்கிற சுச்சுவேஷன் ஜிஎஸ்டி.
ம் ம்
இப்போ ஜிஎஸ்டி இல்லாத பாய் கொடுக்க முடியாது.
ம்
ஜிஎஸ்டியால வெளி மாநிலங்களுக்கு அனுப்ப முடியாது. ஏன்னாக்கா வெளி மாநிலத்தில் வாங்கிட்டு வர்றவன் ஒரு பத்து லட்ச ரூபாய்க்கு பாய் எடுக்கிறான்னா ஐம்பதாயிரம் ரூபாய் ஜிஎஸ்டி போகுது. ஆனால் அவனுக்கு கிடைக்கிறதே அந்த ஐம்பதாயிரம் தான் வரும். ஏன்னா அவனை சேல்ஸ் பண்ணுறவனும் பாய்க்கு ஒரு ரெண்டு ரூபாய் கிடைக்காத, மூணு ரூபாய் கிடைக்காத எதுவும் பண்ணுவான். ஆனால் இங்கேருந்து எடுத்துக்கிட்டு போகிற செலவே அவனுக்கு பத்து ரூபாயிடும். அதுக்கு மேலே அவன் ரெண்டு ரூபா வச்சு கொடுக்கணும் போது அந்த ஜிஎஸ்டி அவனை காலி பண்ணிடுது. ஜிஎஸ்டியால் பாய் தொழிலுக்கு பெரிய பிரச்சனை தான்.
இன்னைக்கு இந்த பாய் தொழில் வந்து லாபகரமா இருக்கா? முன்னாடிலாம் வந்து பெட் இருக்காது, அந்த பிளாஸ்டிக் பாய்லாம் இருக்காது. இப்போ நிறைய காம்படிஷனுக்கு வந்துருச்சு.
ஆமாம்,
உங்களுக்கு லாபகரமா இருக்கா இது?
இல்லை லாபகரமாக தொழிலுன்னு பார்த்தா தொழிலை செய்ய முடியாது. இதை பாய் தொழிலில் எந்த காலத்துலையும் லாபம் கிடையாது.
ம் ம்
ஒரு வேலைக்கு ஒரு இடத்துல போய் வேலை செய்யாம நம்மளே நம்மளே தொழிலை செஞ்சு நமக்கு நாமே மாதிரி நாங்களே பண்ணிக்கிறோம் இதை.
ம்
அதுதான் எங்களுக்கு பெனிஃபிட்டாக இருக்குது. நாங்கள் ஒரு பாஞ்சு பேர் குடும்பத்துக்கு வேலை கொடுக்குறோம், எங்கள் குடும்பம் அதில் பழைக்குது. அவ்வளோதாங்க நான் பார்த்தது. இதில் இந்த பாய் தொழிலில் செஞ்சு ஒரு பெரிய வீடு வாங்கிக்கிறாங்க, ஒரு பங்களா வாங்கிக்கிறாங்கன்றதெல்லாம் கிடையாது.
ம்
இருக்கிற வீட்டில் இருக்கிற பழைய இடத்துலயே அப்படியே இன்றைக்கும் நாங்கள் தொழில் செஞ்சுட்டு மூணாவது தலைமுறையிலையும் இதே நிலைமையில தான் நாங்கள் இருக்கிறோம் அப்படின்னு கேட்டாக்கா, எந்த உதவியும் இல்லாமல், யாருடைய அரசாங்கத்தினுடைய உதவியும் இல்லாமல் எங்களை நாங்களே காப்பாற்றிக்கிறோம்.
இப்போ இந்த பாய் வந்து நிறைய தெருவில் தான் நம்ம பார்த்துருப்போம், நிறைய பேர் எடுத்துட்டு வந்து விற்கிறத தான் பார்த்துருப்போம். இது சரியான மார்க்கெட்டிங் இல்லைன்னு நினைக்கிறீங்களா?
மார்க்கெட்டிங்கன்னா இப்போ தங்கம் எடுத்தீங்கன்னா ஒரு கிராம் ஆறாயிரத்தி முந்நூறுவான்னு வித்துறாங்க. ஆனால் கோரை பயிர் மட்டும் ஒரு தண்ணி இருக்கும்போது ஒரு ரேட்டு, தண்ணி இல்லாதப்போ ஒரு ரேட்டு. பரவாயில்ல, நாங்கள் ஒத்துக்கிறோம். அதை கிலோ கணக்கில் எங்களுக்கு கோரை கிடைக்கிறதுக்கு இருக்கணும். ஒரு பண்டல் எடுக்கிறோன்னா ஒரு நூறு கிலோ வச்சுங்களேன், ஒரு நூறு கிலோ என்ன ஒரு ஆயிரம் ரூபா என்ன ரைட்டு. ஆனால் அறுபது கிலோ வர்ற கோரையும் ஆயிரம் ரூபாய்க்கு சொல்கிறோம். அப்போ எங்களுக்கு கோரை விலையை எடுக்கும்போது எங்களுக்கு லாஸ் ஆகுது. அதாவது லாபம் நஷ்டம், இந்த லாபமும் நஷ்டமும் சார்ந்து தான் தொழில். ஆனால் எப்பவுமே வந்து நஷ்டத்திலேயே தொழில் செஞ்சுக்கிட்டு இருந்தேன். இந்த தொழிலை செஞ்சுக்கிட்டு இருந்த நூறு பேர்ல இன்னைக்கு எழுபது பேர் இல்லை. ஏன்னா லாபத்தை மட்டும் குறிக்கோளை செஞ்சு தொழில் ஆரம்பிச்சவன் போய் காலி ஆயிட்டான். இப்போ இந்த வேலையை கொடுத்துக்கிட்டு பல குடும்பங்களுக்கும் வேலையை கொடுத்துக்கிட்டு நம்மளும் அதிலே சுய உழைப்பு பண்ணிக்கிட்டு இருக்கிறதால தான் ஒரு முப்பது பர்சன்ட் இந்த தொழிலில் நாங்கள் நிற்கிறோம். இருக்கிற ஜெனரேஷன் இந்த ஜெனரேஷனோட இந்த தொழில் இருக்காதுங்க. அடுத்த ஜெனரேஷனுக்கு இந்த தொழில் செய்யுமான்னா இன்னும் கேட்டிங்கன்னா எங்களுடைய பசங்கள்லாம் இந்த தொழிலை செய்யுமான்னா எங்களுக்கு டவுட்டாக தான் இருக்கும். இன்னைக்கு இருக்கிற சுச்சுவேஷனில் ஆயிரம் ரூபாய் கூலி கொடுத்தாலும் அவங்களுக்கும் கட்டாது, ஆயிரம் ரூபாய் கூலி கொடுத்தா எங்களுக்கும் கட்டாது. ஏன்னா எங்களுக்கு லாபகரமாக தொழில் நடக்கணும்னா எங்களுக்கு பல ஹெல்ப் இருக்கணும். இப்போ நான் கேட்டது என்ன, இலவச மின்சாரம் எல்லாத்துக்கும் கொடுத்துக்கிறோம். பட்டுக்கு இலவச மின்சாரங்க. பட்டு ஒரு புடவை எடுத்தாலே இருபதாயிரம் ஒரு லட்சம் தான் அவனுக்கு ஃப்ரீ. ஆனால் நாங்கள் ஐம்பது ரூபாய்க்கும் நாற்பது ரூபாய்க்கும் கொடுத்துக்கிட்டு இருக்கிற பாய்க்கு எங்களுக்கு இல்லை. அப்போ எங்க நியாயமாக பார்த்தா இலவச மின்சாரம் யாருக்கு கிடைக்கணும்னா எங்களுக்கு தான் கிடைக்கணும். அந்த மாதிரி எங்களுக்கு எதுவும் கிடையாது. கிராஸ்ன்றதை அரசு கெஜெட்ல என்னைக்கு இது வந்து ஒரு பயிருன்னு ஆரம்பிச்சு இதுவும் கரும்பும் நெல் எல்லாத்துக்கும் கொடுக்குற சலுகை எங்களுக்கும் கோரைக்கும் கொடுத்தாங்கன்னா இந்த தொழில் முன்னேற்றத்துக்கு வழிவகுக்கும். இன்னொன்று, ரெண்டாவது அரசாங்கத்தின் மூலியமா செய்யக்கூடிய சொசைட்டி தமிழ்நாட்டிலேயே ரெண்டு தாங்க இருக்குது. ஒன்று திருமயம், ரெண்டாவது வந்தவாசி. திருமயத்தில் தொழில் நடக்குதான்னு தெரியல, வந்தவாசியில் மூடி கிடக்குது. இந்த அரசாங்கம் அறிவொளி இயக்கத்துக்கும் அரசு மருத்துவமனைக்கும் ஆசிரமத்துக்கும் இந்த புயல்ல நிவாரணம் ஏதாவது கொடுக்கறதா இருந்தால் எங்களை மாதிரி ஆளுங்கிட்ட வாங்கி அரசாங்கமே எங்ககிட்ட கொள்முதல் பண்ணி கொடுத்தாக்கா எங்கள் தொழில் இன்னும் லாபகரமாக நடக்கிறதுக்கு ஒரு நல்ல உதவியாக இருக்கும். அரசாங்கத்தினுடைய உதவி இப்போ ஒரு தொழில் செய்கிறேன்னாக்கா எங்களுக்கு வந்து ஒரு மூலதன கடன் இல்லை, ஒரு பிரச்சனைங்க ஏற்பட்டுச்சு ஒரு ஊரில் அந்த தொழில் அழிவு ஏற்படுதுன்னா அந்த தொழிலுக்கு ஒரு நிவாரணம், இந்த மாதிரிலாம் கொடுத்தா தான் தொழில் நடக்கும். இப்போ நாங்களே அழிவு ஏற்பட்டாலும் நாங்களே பார்த்துக்கணும். லாபம் வர்ற டைம்ல எங்களுக்கு ஓகே, ஆனால் லாபம் வர்ற அளவுக்கு இந்த தொழில் இல்லை. எங்களுக்கு மக்களுடைய உதவி எங்களுக்கு இல்லைங்க. எங்களுக்கு வந்து நாங்கள் சொல்கிற பத்து ரூபாய்க்கு விற்கிறோம், பாஞ்சு ரூபாய்க்கு விற்கிறோம் பாயின்னா அவங்க குறைச்சி கேட்குறாங்க, இல்லாதப்பட்ட ஆளுங்க வாங்குறாங்க, இருக்கப்பட்டவனும் வாங்குறான், ஆளுக்கு தகுந்த மாதிரி வியாபாரம் பண்ணிட்டு போயிடுறோம். ஆனால் ஒரு ஒரு கடன் சொன்னா என்ன, தனிப்பட்ட முறையில் வாங்கினா வட்டிக்கு போனால் மூணு ரூபா வட்டின்னுவான், அஞ்சு ரூபா வட்டின்னுவான். அரசாங்கத்தின் மூலியமா இன்னைக்கு முத்ரா கடன், அந்த கடன், இந்த கடன்றாங்களே, இந்த முத்ரா கடன்ல யாராவது ஒரு ஒரு ஆள் பாய் தொழில் செய்கிறவன் வாங்கிக்கிறானா ஒரு அஞ்சு லட்சம், ஒரு பத்து லட்சம், ஒரு கோடி ரூபா வரைக்கும் கடன் அரசாங்கம் அறிவிக்குது. யாருக்காவது கொடுத்துக்குதான்ட்டு பார்க்க சொல்லுங்க, யாருக்கும் கிடையாது.
உதவி அரசாங்கத்தினுடைய உதவி சுத்தமாக கிடையாது.
இது ஒரு சிறு குறு தொழில் தானே வரும். அரசாங்கம் வந்து சிறு குறு தொழிலுக்கு கடன் தரேன்னு சொல்லியிருக்கு.
அவங்க சிறு குறு தொழிலுக்கு தானே முத்ரா கடன்.
ம்.
முத்ரா கடன்றது என்ன? எம்எஸ்எம்இ தானே அது.
ஆமாம்.
அந்த எம்எஸ்எம்இல பாய் தொழில் செய்கிறவங்க யாராவது ஒரு பத்து லட்ச ரூபா கடன் வாங்கிக்கிறாங்களா பாருங்க. கிடையாது, யாருக்குமே கிடையாது. இது ஒரு ஃபார்மாலிட்டிஸ். எம்எஸ்எம்இன்னு சொல்லிட்டு கார்பரேட் ஆளுங்களுக்கு அவங்களுக்கு தான் ஐம்பது லட்சம் அறுபது லட்சம்னு கொடுத்துட்டு கணக்கு காட்டிட்டு போயிடுறாங்களே தவிர, வங்கிகள் சிறு தொழில் செய்கிற ஆளுக்கு பாயை இந்த கோரையை கொண்டு தொழில் செய்யக்கூடிய ஆளுக்கு அரசாங்கத்தினுடைய உதவி இல்லை.
சின்னதுலேருந்தே இந்த வேலை தான்ப்பா செய்கிறோம். முடிஞ்சது ஒரு இரநூறு இரநூத்தம்பது பாய் பின்னலாம்.
ம் ம்
ஒரு பாய்க்கு ஒரு ரூபா, இரநூறுவா இரநூத்தம்பது ரூபாய் தான் சம்பாதிக்கலாம்.
நாங்கள் வந்து இந்த தொழில் விட்டால் எங்களுக்கு இந்த தொழில் வேறு எந்த தொழிலும் கிடையாது. நாங்கள் வந்தாசுலேருந்து சின்னதுலேருந்து இதான் செய்கிறோம். நாங்கள் இருபது வருஷமாக செய்கிறோம். வேறு தொழில் எங்களுக்கு எதுவும் தெரியாது.
ம்.
இதை தான் நாங்கள் செய்வோம்.
இந்த ஒரு கட்டு கட்டினா உங்களுக்கு எவ்வளோ?
இந்த ஒரு கட்டு கட்டினா பாஞ்சு ரூபா.
பாஞ்சு ரூபா வரும்.
ம் ஒரு பண்டில் செஞ்சால் முப்பது ரூபா எங்களுக்கு.
ம் ம்.
நாங்கள் ஏழு பண்டில் செய்வோம். ஏழு பண்டில் செஞ்சால் இரநூத்தி பத்து ரூபா தருவாங்க.
இப்போ உங்களுக்கு வருமானமும் இருக்காதுல்ல?
வருமானம் இருக்காது. இந்த பாறை இருந்தா, இந்த மாதிரி இருந்தாக்கா நாங்க வந்து செய்வோம்.
ஆ ஆ.
இல்லைன்னா அது கூட கிடையாது.
இல்லைன்னா இல்லை, வீட்டில் தான் நாங்களும் கிடக்கணும்.
இல்லைன்னா வேணாம், சும்மா தான் இருக்கணும்.
நாங்களும் வீட்டுல தான் கிடக்கணும்.
நாங்களும் சும்மா தான் இருப்போம் வீட்டில்.